வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அருகே மலைகளில் உள்ள பாறை இடுக்குகளில் சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு லிட்டர் கள்ள சாராய உரல்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அளிக்கப்பட்டன. இது என்ன பாறை இடுக்குகளா அல்லது கள்ளச்சாராய குடோனா? போலீசாரே திகைக்கும் அளவிற்கு கள்ளச்சாராய பதுக்கல். வேலூர் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களை தடுக்க போலீசார் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் மலை மற்றும் காப்புக்காட்டு பகுதிகளில் பிளாஸ்டிக் ட்ரம்களில் கள்ளச்சாராய உரல்களை பதுக்கி வைத்திருப்பதை போலீசார் தொடர்ந்து கண்டுபிடித்து அழித்து வருவதனால் கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்கள் புதுவிதமாக மலைகளில் உள்ள பாறை இடுக்குகளில் கள்ளச்சாராய உரல்கள் இடுவதற்கு பயன்படுத்துவது கண்டுபிடித்து என்று அதனை அளித்தனர். பேரணாம்பட்டு தாலுகா பகுதிகளில் உள்ள சத்கர் மலை பகுதியில் உள்ள டோபிப்பாறை, கடும்புக்கனார், போட்டியங்கால் ஆகிய இடங்களில் மிகப்பெரிய பாறைகளின் இடுக்குகளில் சோதனை மேற்கொண்ட குடியாத்தம் மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசார் நடத்திய சோதனையில் மூ இரண்டாயிரத்தி முன்னூறு லிட்டர் கள்ளச்சாராய ஊரல்கள் பாறை இடுக்குகளில் இருப்பதை கண்டுபிடித்த போலீசார் அதனை அளித்தனர். இது என்ன பாறை இடுக்குகளா அல்லது கள்ளச்சாராய குடோனா என போலீசாரை திகைக்கும் அளவிற்கு கள்ளச்சாராய பதுக்கல் இருந்துள்ளது.